يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي.
அடுத்ததாக அகிலத்தின் அனைத்திற்கும் வழிகாட்டி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பின் கீழ் நடுவராக மௌலானா மௌலவி முஃப்தி முஹம்மது ஹுசைன் தாவூதி ஹசரத் அவர்கள், துணை முதல்வர் தாவூதி அரபிக் கல்லூரி ஈரோடு, இன்ஷா அல்லாஹ் நடுவர் தலைமையை தாங்கி நடத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
புகழ் அனைத்தும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழியை பின்பற்றி நமக்கெல்லாம் வழிகாட்டிகளாக விளங்குகிற சங்கைக்குரிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் பேரருளால் ஈரோடு மண்டல ஜமாத்துல் உலமா சபையும் தாருல் உலூம் சித்திகியா மஸ்ஜிதும் இணைந்து நடத்துகின்ற இந்த மிகச்சிறப்பான அண்ணலார் வாழ்வியல் குறித்த கருத்தரங்கிற்கு தலைமை பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற பள்ளியினுடைய துணைத் தலைவர் அல்ஹாஜ் கே எஸ் சாதிக் சாஹிப் அவர்களே, இந்த கருத்தரங்கத்திலே அருமையான தலைப்புகளிலே பேச வந்திருக்கக்கூடிய மஞ்சள் மாநகரின் மாண்புமிகு உலமா பெருமக்களே, இந்த சிறப்பான கருத்தரங்கிலே கலந்து கொண்டிருக்கிற சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது காணிக்கையான சலாமை தெரிவித்தவனாக என் வார்த்தைகளை துவக்கம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வினுடைய கிருபையினாலே புனிதமிக்க ரபியுல் அவ்வல் மாதத்தில் உலகெங்கிலும் மீலாது விழாக்கள் பரவலாக நடைபெறுகிற இவ்வேளையில் நமது மஸ்ஜிதிலும் மீலாது விழாவையே ஒரு அழகிய கருத்தரங்கமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஈரோடு மண்டல ஜமாத்துல் உலமா சபையினுடைய தகுதிமிக்க செயலாளர் மௌலானா முகமது ஹபீஸ் தாவூதி அவர்களுடைய முயற்சியாலும் நமது பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்களுடைய ஒத்துழைப்பாலும் இந்த இனிய இந்த கருத்தரங்கம் அல்லாஹ்வினுடைய கிருபையினால் சிறப்பாக நடந்தேறுவதற்கும் எந்த நோக்கத்துக்காக இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி தருவதற்கும் துஆ செய்து நாம் நமது கருத்தரங்கை ஆரம்பம் செய்கின்றோம். அகிலம் அனைத்துக்கும் அருட்கொடையாக அவதரித்த நமது உயிரினும் மேலான அண்ணலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத் தலைவர்களிலேயே அதிகமாக வாசிக்கப்படக்கூடிய தலைவராக இருக்கிறார்கள். அதிகமான மக்களால் நேசிக்கப்படக்கூடிய தலைவராக இருக்கிறார்கள். அதிகமான நாவுகளால் புகழப்படத்தக்க தலைவராக இருக்கிறார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் எவ்வளவுதான் எழுதினாலும் எவ்வளவுதான் பேசினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை நிச்சயமாக சொல்லி முடிக்கவோ எழுதி முடிக்கவோ முடியாது என்பது உண்மையான விஷயம். வரஃபஅனா லக திக்ரக் என்ற பரிசுத்த திருக்குரான் அன்னலாரினுடைய கீர்த்தியை, அவர்களுடைய மேன்மையை நமது கற்பனைக்கும் எட்டாத வகையிலே உயர்த்தி வைத்திருக்கின்றது. அத்தகைய ஒரு தலைவரை நமது வழிகாட்டியாக பெற்றிருக்கிற நாம் உண்மையிலேயே பேறு பெற்றவர்கள் என்பதிலே சந்தேகமில்லை. இதுகாறும் எத்தனையோ மொழிகளிலே பல்வேறு லட்சக்கணக்கான நூல்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட பெருமானாரை பற்றி முழுமையாக அவை எழுதப்பட்டு விட்டனவா என்றால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அரபு நாட்டு எழுத்தாளர் ஒருவர், சலாஹுத்தீன் அல் முனஜ்ஜித் என்பது அவருடைய பெயர். அவருக்கு ஒரு ஆசை, அரபு மொழியிலே இதுவரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எத்தனை நூல்கள் எழுதப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் கோர்வை செய்து ஒரே தொகுப்பாக வெளியிட வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகின்றார். அதற்கான தகவல்களை திரட்டுகிறார் திரட்டுகிறார் திரட்டி கொண்டே இருக்கிறார். சரி, இவ்வளவு வந்துவிட்டது, இதுவரைக்கும் வந்துவிட்டது, புத்தகம் வெளியிடலாம் என்று அவர் கோர்வை செய்கிற போது அடுத்து இன்னொரு புத்தகம் எழுதப்பட்டு விட்டது, இன்னொரு புத்தகம் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது என்று தொடர்ந்து தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது.
பல ஆண்டுகள் அதிலே செலவழிக்கிறார். ஆனாலும் நாலு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நபிகளாரை பற்றி நூல்கள் எழுதப்பட்டு கொண்டே இருக்கின்றன. கடைசியிலே அவர் முடிவு செய்கிறார், இதுவரைக்கும் திரட்டியதை வைத்து நாம் ஒரு புத்தகம் போட்டு விடலாம், பின்னால் வருபவற்றை அதற்கு அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று முடிவு செய்து ஒரு புத்தகத்தை அவர் தயார் செய்கிறார். முஅஜமுமா உல்லிஃப அன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பது அந்த புத்தகத்தினுடைய பெயர். அல்லாஹ்வினுடைய திருத்தூதரை பற்றி இதுவரைக்கும் எழுதப்பட்டு வந்த அனைத்து நூல்களினுடைய தொகுப்பு என்று அதற்கு பெயர் வைக்கிறார். அந்த புத்தகத்துல நான்கு விஷயங்களைத்தான் அவர் சொல்லுகின்றார். ஒன்று, புத்தகத்தினுடைய பெயர் என்ன. இரண்டாவது, அதை எழுதிய ஆசிரியருடைய பெயர் என்ன. மூன்றாவது, அந்த புத்தகம் வெளியாண்ட வெளியான ஆண்டு எது. நான்காவது, அது எந்த பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டது. வாங்க சாதிக்கிறது. மொத்தம் அரபு மொழியிலே அண்ணலார் குறித்து எழுதப்பட்ட பத்தாயிரம் புத்தகங்களின் பெயர்களை திரட்டி அந்த தொகுப்பு நூலை அவர் தயார் செய்கின்றார். எத்தனை கிதாபுங்க? பத்தாயிரம். நானூத்தி இருபத்தி நாலு பக்கங்கள் கொண்ட ஒரு அரபு நூல். ஒவ்வொரு புத்தகத்தை பற்றியும் நான்கு விஷயங்கள் தான் இடம்பெற்றிருக்கும். நூலுடைய பெயர், நூல் ஆசிரியருடைய பெயர், புத்தகம் வெளியான ஆண்டு, பதிப்பகத்தினுடைய பெயர். இவ்வாறாக அவர் தொகுத்து பத்தாயிரம் புத்தகங்களுடைய தொகுப்பை அதிலே கொண்டு வந்து அதனுடைய முன்னுரையிலே அவர் எழுதுவார், அத்தமன்னா அல்லா யஃபூதனி இஸ்மு கிதாபின், எந்த ஒரு புத்தகத்தினுடைய பெயரும் இதிலே விடுபட்டு விடக்கூடாது என்று நான் ஆசைப்பட்டேன். வலாக்கின்னி ராய்து அன்ன தாலிகல் கமால லா யுத்ரக், ஆனால் அது நிச்சயம் என்னால் முடியாது என்று நான் தெரிந்து கொண்டேன். வலவு கதைத்து மா தபுக்காமின் உம்ரி ஃபி தாலிக லமன் தகைத்து, மிச்சம் இருக்கிற என்னுடைய வாழ்நாள் எல்லாம் நான் இதிலேயே செலவு செய்தாலும் கூட நான் இறுதி எல்லையை அடையவே முடியாது. ஃபமா உல்லிஃபன் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுஹத்து, அவர் இப்படி முடிக்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதப்பட்ட கிதாபுகளுக்கு அளவே கிடையாது, அதை வரையறுக்கவே முடியாது என்று தனது முன்னுரையிலே குறிப்பிடுகின்றார். ஆக அந்த அளவுக்கு சொல்லித்தீராத வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவதரித்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்தும் இன்றும் அவர்களுடைய வழிமுறைகள் கோடிக்கணக்கான முஸ்லிம்களின் வாழ்க்கை நெறிமுறைகளாக இருந்து கொண்டிருக்கின்றன.
எல்லா துறைகளுக்கும் அவர்கள் அழகான வழிகாட்டுதல்களை தந்திருக்கின்றார்கள். இறைத்துக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், இபாதத்துகளுக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், அரசியலுக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், ஆன்மீகத்துக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், கல்விக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், கலாச்சாரத்துக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், ஒழுக்கத்துக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், ஒற்றுமைக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், மத நல்லிணக்கத்துக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள், மனித நேயத்துக்கும் வழிகாட்டியிருக்கிறார்கள். ஆக எந்த துறையில எடுத்துக்கொண்டாலும் சரி, அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழகான வழிகாட்டுதல்கள் தாராளமாக அதிலே உண்டு. அப்படிப்பட்ட அந்த அருமையான வழிகாட்டுதல்களிலிருந்து நான்கு துறைகளை தேர்ந்தெடுத்து இந்த கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே நபிகளாரும் சமய நல்லிணக்கமும் என்ற ஒரு தலைப்பில், நபிகளாரும் வணிகமும் என்ற இரண்டாவது தலைப்பில், நபிகளாரும் ஆரோக்கியமான உணவு முறையும் என்ற மூன்றாவது தலைப்பில், நபிகளாரும் உறவுகளும் என்ற நான்காவது தலைப்பில், இந்த நான்குமே இன்றைய கால சூழ்நிலையிலே உடல் ரீதியாக, உள்ள ரீதியாக, சமூக ரீதியாக, உலக ரீதியாக நமக்கு மிக அவசியமானது, அத்தியாவசியமானது என்பது எந்த சந்தேகமும் இல்லை. எனவே இந்த நான்கு தலைப்புகளில் உரையாற்றுவதற்காக வேண்டி தெரிவு செய்யப்பட்ட நான்கு உலமாக்கள் இதில் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய உரைகளுக்கு வழிவிட்டு என்னுடைய துவக்க உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன்.